நீங்க ஆடி கார்ல போய் தான் வந்து வேட்புமனுவை தாக்கல் பண்ணீங்க, எளிய பிள்ளைகளுக்கு ஆடி கார் வந்து அவங்க போற அளவுக்கு வசதியில் இருக்கா, தனிப்பட்ட விமர்சனங்கள் உங்க மேல எழுந்திருக்கு.
ஊடகவியலாளர் எங்களிடம் இந்த கேள்வியை கேட்குறீங்களா? உங்களை கேட்குறேன். இதே போல ஆடம்பரங்களையும் அவங்கெல்லாம் செஞ்சாங்களே திமுக அதிமுகலாம், அப்பெல்லாம் அந்த கேள்வி அவர்களுக்கு எழுப்பப்படவில்லை. எளிய பிள்ளைகள் என்று சொல்லி naam thamilar கட்சி இந்த கேள்வி கேட்குறீங்களா? மாநில உரிமைகளை எவன் அழுத்தி பேசி பேசுகிறானோ அவன் பாராளுமன்றத்துக்கு போகும்போதுதான் மாநில உரிமைகளை பேச முடியும். மாநில உரிமைகளை அடகு வைத்த கட்சியாகத்தான் நாங்கள் திமுக பார்க்கணும். அண்ணாமலை எவ்வளவோ புரண்டு புரண்டு பார்க்கிறார், நான் நான் இங்க வந்து கொண்டு வந்து சேர்த்துருவேன். வெளிநாடுகளை சுற்றி கொண்ட பாரத பிரதமர் நாலு முறை வந்துட்டார். இன்றைய செய்தித்தாளை படிக்கிறேன், இன்னும் நாலு முறை வரப்போறாராம்.
சின்னமும் இல்லை ஓட்டும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லி.
ஆமா, எல்லாரும் சொல்றது பார்க்க தேர்தல் வந்து முடிவு வரும்போது பாருங்க. பாரத பிரதமருக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்திருக்கணும்? மழைநீர் வெள்ளத்துல கஷ்டப்பட்டாங்களே, அந்த நவம்பர் மாதத்துல வந்து எங்களுக்கு துன்பத்தை துடைச்சிருந்ததுன்னா போதும். வணக்கம் தமிழர் வணக்கம் மட்டும் சொல்லிட்டா போதுமா? நாங்க சின்னம் கேட்டோம், புலியை கேட்டோம். அது தேசிய விலங்கு, உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. உங்கள் சின்னமாக நீங்க வைத்துக் கொண்டிருக்கிறது தேசிய மலர் தாமரை. முன்னாடி அந்த கேள்வி யாருமே கேட்கல. பாஜக வந்து தேசிய மலரை வைத்துக் கொள்ளக்கூடாது, அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டம்.
சின்னம் இழப்புக்கு அப்புறம் பாஜக மேலேயும் அண்ணாமலை மேலேயும் வந்து தனிப்பட்ட வகையில கோபம் எதுவும் naam thamilar கட்சிக்கு இருக்கா? அதோட பிரதிபலிப்பா தான் seeman அவர்கள் வந்து மிகுந்த கோபமான சில வார்த்தைகள் எல்லாமே வெளிப்படுத்துறார்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் naam thamilar கட்சியின் தென் சென்னை பாராளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் சு தமிழ்செல்வி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்போது தென் சென்னையில் வந்து தமிழிசை தங்கப்பாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன், ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் மூணு பேருமே வந்து தெரிந்த முகம். இவர்களோட நீங்கள் வந்து களம் காண்றீங்க. களம் உங்கள் எப்படி இருக்கு? உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
எங்களுடைய நான் naam thamilar கட்சியினுடைய தென் சென்னை வேட்பாளராக போட்டியிடுறேன். naam thamilar கட்சி என்பது ஒரு பதினான்கு ஆண்டுகளாக தமிழக மக்களுடைய நலனுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த கட்சி, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிற கேண்டிடேட்டாக இருக்கிற நான் தான் புதுசு, ஆனால் கட்சி வந்து புதுசு அல்ல. அதோடு மட்டும் இல்லாமல் நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்தே நான் naam thamilar கட்சியில் பங்களிப்பு செய்து வருகிறேன். அரசு பணியில் இருந்ததால் அரசு விரிவுரையாளர் இருந்தேன், தமிழ் பேராசிரியராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நான் ஓய்வு பெறுறேன். அந்த நேரத்தில் என்னுடைய ப பங்களிப்பு செய்து வந்தேன். பிறகு நான் வந்து அதோட தொடர்ந்து பயணித்து இப்போ வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கேன். நீங்களே சொல்கிறது மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கட் இது பார்க்குறோம். இவங்க எல்லாம் வேட்பாளராக நிற்கிற மூவரும் ரொம்ப பெரிய தலைங்க, அவங்களோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு பக்கத்தில் திமுகவுடைய அறுபது ஆண்டுகளாக ஆட்சி புரிந்து ஒரு வாரிசு அரசியல் தங்கப்பாண்டியனுடைய மகள். தமிழிசை சவுந்தரராஜன் குமரி அனந்தனுடைய காங்கிரஸ்ல இருந்து குமரி அனந்தனுடைய மகள். இப்போ பாஜகவில் இருக்கிறாங்க, அது வேறு செய்தி.
முன்னாள் ஆளுநரும் கூட.
ஆ பாஜகவில் இருக்கிறாங்க இப்போ, வேறு செய்தி. அவங்களே பாஜக வந்தது புதுசு தான் இல்லைங்களா?
அதே போல் ஜெய ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன். இது வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஆட்சியின் அதிகாரம் மக்கள் அதிகாரமாக மாறாம ஒரு குடும்ப அதிகாரமாக இருக்குது ஒன்று. அதை வந்து நாங்கள் மக்கள்கிட்ட நிலைநாட்டி பேசிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக பாராளுமன்றத்தில் பதினெட்டு ஆண்டுகளாக தன் பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பி வச்சிருக்கு. தென் சென்னையில் மட்டும் எட்டு முறை ஜெயிச்சிருக்கு. அதிமுக மூணு முறை ஜெயிச்சிருக்கு. இப்போ அண்மையில் பார்த்து காங்கிரஸ் அஞ்சு முறை ஜெயிச்சிருக்கு. இப்போ இவையெல்லாம் தான் களத்தில் இருக்குது. திமுகவும் காங்கிரஸ் போ ஒன்று சேர்ந்து போட்டிடுறது, பாஜக ஒரு ஆறு கட்சிகளோட ஓட்டி போடு, அதிமுக ஒரு மூணு கட்சிகளோடு சேர்ந்து இங்கே கூட்டணி தான். அப்படி எல்லாமே கூட்டணி கட்சியோடு இருக்கிற பொழுது நாங்கள் எங்கள் காலிலே நிற்கிறோம். ஒரு புதிய, அதான் சொன்னேன், இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான புரட்சியை விதைச்சிருக்கு. அந்த புரட்சியை விதைப்பதால இந்த ஆளுமைகள் பார்க்குற அவங்க செய்கிற நடவடிக்கைகள், நாள்தோறும் செய்கிற நடவடிக்கைகள் பார்க்குறாங்க மக்கள், கண்ணார பார்க்குறாங்க. நான் பார்த்த ஒரு செய்தியை சொல்கிறேனே, நான் வேட்பாளர்ன்ற முறையில் ஒரு சாதாரண குடிமகளாக உங்கள்கிட்ட ஒரு இந்த கருத்தை பதிவு வைக்கிறேன். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி தமிழச்சி தங்கபாண்டியன் வராங்க, தேர்தல் பரப்புரைக்கு வராங்க. நீங்கள் வாக்கு கேட்க போறீங்க, சரிங்களா? ஏழை மக்கள் இந்த நவம்பர் மாதம் மழையில் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நீங்கள் தான் வெற்றி பெற்று ஜெயிச்சு போனீங்க. எங்கேயாவது அந்த மழைக்காலத்தில் நீங்கள் ஏன் அவங்கள வந்து பார்க்கல? இப்போ அது பார்க்கலன்ற குறை அங்கே ரொம்பவே இருக்குது. நீங்கள் நினச்சி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி அதில் நானே போயிருக்கேன். நானும் சீமானும் கல்லுக்குட்டை பகுதியில், பெருங்குடி பக்கத்தில் இருக்க கல்லுக்குட்டை பக்கத்திலும் பெத்தேல் நகர்ன்ற பகுதியிலும் நாங்கள் வந்து நிவாரணப் பொருளை கொடுத்தோம். அந்த மூணு நாட்கள். அதே மாதிரி வடசென்னை பக்கத்துலேயும் போனாங்க எங்கள் நாம் தமிழர் கட்சி. மூணு நாட்கள் தம்பி கழுத்தளவு மழை நீரில் இருந்தாங்க மக்கள். அந்த நேரத்தில் அது அந்த காட்சி ஒன்றாச்சா. அடுத்து ஒரே காட்சி நேற்று மூணு நாள் நாலு நாள் முன்னாடி கிரேன் வருது. இவங்க பரப்புரை வாகனத்தில் ஏறி நிற்கிறாங்க. கிரேன் வந்து மாலையை போடு தமிழ் தமிழ் தங்கபாண்டியனுக்கு. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை யானை, முடிவேந்தருடைய யானைப்படையாது ரோட்டில் நிற்குதுப்பா. ஒரு பொம்மை யானை, ஒரு பொம்மை யானை இந்த பக்கம் நிற்குது. கிரேன் கொண்டு வந்து மாலை போடுது. ஜேசிபி மூலமாக பூவாக கொட்டுறாங்க. மாலைக்கு கூட நீங்கள் கீழே கழுத்தைய இறக்க மாட்டீங்களா நீங்கள்? அவ்வளோ ஒரு மாலையை கழுத்தில் கூட போட முடியல. கழுத்தில் போடலை அவங்க, முகத்தில் அந்த அப்படி பிரித்து காட்டினாங்க. இது ஆச்சுங்களா? அடுத்த அடுத்த நாள் தமிழிசை சவுந்தரராஜன் அதே மாதிரி வராங்க, அதே மாதிரி ஜேசிபி மாலை போடுது. இந்த ஆரவாரம் இருக்கு இல்லையா, இந்த ஜரிகை ஜா ஜாலங்கள், இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வாக்கு கேட்டு வர்றீங்கன்னா மக்களுக்கான ஆட்சியை நடத்தணும். நீங்க ஆடம்பரத்தால இவன் பெரியவன், இவனை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாற்றத்தை, முடியாட்சியினுடைய மாறி இருக்கிற ஒரு மாற்றத்தை மக்களாட்சியில காட்டிட்டு இருக்கீங்க. இது மக்களாட்சி. என்னத்து பேச போறீங்க? வரலாற்றை எழுத போறீங்களா? மக்களால் மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சின்னு இந்த பசங்களை டென்த்லேருந்து படிக்க வச்சு மனப்பாடம் பண்ண வைக்கிறீங்க அரசியல் பாடத்துல இல்லையா? என்ன செய்கிறீர்கள்? முடியாட்சியை நடத்துகிறீர்கள், மன்னராட்சியை நடத்துகிறீர்கள். எதுக்கு அந்த பொம்மையான பக்கத்துல இதற்கு ஆளுகிற ஆளுகிற மாதிரி எதுக்கு கிரேன்? அதனால இதெல்லாம் அன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இது ஒரு நாம் தமிழர் கட்சி மற்றும் ஒரு அரசியல் கட்சிகளில் மாற்றத்திற்கான புரட்சி.
இப்போது நீங்கள் வந்து அவங்க ஆடம்பரமாக வந்து மக்கள்கிட்ட வந்து பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தனிப்பட்ட விமர்சனம் உங்கள் மேலேயும் இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஆடி காரில் போய் தான் வந்து வேட்புமனுவே தாக்கல் பண்ணீங்க, எளிய பிள்ளைகளுக்கு ஆடி கார் வந்து அவங்க போகிற அளவுக்கு வசதியில் இருக்கா, எளிய பிள்ளைகளாக இருக்காங்களா அப்படின்னு தனிப்பட்ட விமர்சனங்கள் உங்கள் மேலே எழுந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இது என்னன்னா, சின்னம் பறிக்கப்பட்ட ஒரு நிலையில் எங்கள் நாம் தமிழர் தம்பி, மயிலாப்பூர் தம்பி மாவட்ட செயலாளர், அவங்க நண்பர்கிட்ட கேட்டு, எங்கள் நாம் தமிழர் கட்சியோட ஆதரவுடைய நண்பர் அவர் வந்து அம்மா போய் ஆடி காரில் இறங்கினாங்க அப்படின்ற ஒரு இது பண்ணணும்னு ஆசையில் பண்ணார். நாங்கள் எங்கள் இதில் என் உழைப்பால் சம்பாதித்த கிரேட்டா காரை வச்சுருக்கேன். அந்த கிரேட்டா காரில் இறங்கி தான் ஆடி காரில். நான் என்ன உங்களை கேட்குறேன், ஊடகவியலாளர் எங்களிடம் இந்த கேள்வியை கேட்குறீங்களா? உங்களை கேட்குறேன். இதே போல் ஆடம்பரங்களையும் அவங்கெல்லாம் செஞ்சாங்களே திமுக அதிமுகலாம், அப்போல்லாம் அந்த கேள்வி அவர்களுக்கு எழுப்பப்படவில்லையே. எளிய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த கேள்வி கேட்குறீங்களா? அதோடு மட்டுமில்லாமல் ஒன்று நடந்தது தம்பி, அங்கே நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் போய் விண்ணப்பம் கொடுத்துட்டு வெளியே வரேன். நான் கூட நினச்சேன், இப்போ நீங்கள் கேள்வி கேட்கறது போல நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்கன்னு. அந்த கேள்வி எதிர்நோக்கலாம் தான் வந்தேன். ஆனால் ஒரு முதல் கேள்வியில் என்ன தொகுதியில் போட்டியிடுறீங்கன்னு ஒரு சின்ன ஒரு ஒன் லைன் ஒரு வரியில் அறிமுகப்படுத்திட்டேன். அடுத்த கேள்வி இதான் வந்துச்சு, நீங்கள் ஆடி காரில் வந்தீங்களே அம்மே அப்படின்னாங்க. ஆமாம், அதில் தான் வந்தேன் அப்படின்னு. அது வந்து இன்சூரன்ஸ் இல்லையாமே அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. உண்மையாவுக்கு அந்த செய்தி அந்த நேரத்தில் எனக்கு புதுசு, அந்த செய்தி அந்த வினாக்கு. அப்புறம் நான் கேட்டு பெற்ற பிறகு அது இன்சூரன்ஸ் இருக்குது. கேட்டால் அங்கே இருக்கிற போலீஸ்காரன் சொன்னான்னு பத்திரிக்கைக்காரன் கேட்குறான். ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறவர்கள் காவல்துறை ஆளுங்க சொல்லலாம், அவங்க கட்சி ஆளாக கூட இருக்கலாம், காவல்துறை ஆளுங்க யார் சொன்னாலுமே ஊடகத்துறை அதை எடுத்து பார்க்கணும். கொடுங்க, வாங்கி பாருங்க, காப்பி வாங்கி பாருங்க, நகல் இருக்கு, நீங்கள் பார்த்துருங்க, பார்த்துட்டு எங்கள்கிட்ட கேள்வி கேளுங்க. பார்க்காம காவல்துறை சொன்னதுன்றத கேள்வி வச்சாங்க முன்னாடி. அப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஆடிக்காரிலே தமிழச்சி வந்தால் உங்களுக்கெல்லாம் கசக்கிறதான்ற கேள்வி கேட்டேன். அதுக்கு பிறகு அந்த அதே ஊடகங்கள் அந்த இன்சூரன்ஸ் காப்பியை பார்த்து அது சரியானதுதான் சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரி செல்வ செழிப்போடு வாழ்களை நீங்கள் விட்டுட்டு ஒரு எங்கள் பிள்ளைங்க ஒரு முன்னிலைப்படுத்தலான்னு வந்தது கேள்விக்கு உள்ளாக்குறீர்கள் தான் நான் இப்போ சொல்லிக்க விரும்புகிற கருத்து.
நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் இழப்பு, அது வந்து தனிப்பட்ட வகையில் கட்சி ரீதியாக எதுவும் பாதிப்புகள் வந்து தொண்டர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கா?
ஆனால் உண்மையாகவே அது வந்து ஒரு எங்களுடைய உயிர்னு சொல்லலாம்.
அதாவது தொடக்க காலம் முதல் முதல்ல எடுத்த தொடக்க காலமே வேளாண்மை தான். வேளாண்மையே அரசு பணியாக்கணும், ஆடு மாடு தொழிலை அரசு பணியாக்கணும்னு சொல்லும் போதே கிண்டல் பண்ணவங்க தான் இன்னைக்கு. அதனால் ஆடு மாடு தொழில் தான் நெதர்லாந்திலேருந்து அனைவருமே வந்து மிகச்சிறப்பாக முதலீட்டை பெற்று நன்றாக வாழ்க்கை நடத்துகிறாங்க, வளமான வாழ்க்கைக்கும் போகுது. அப்படி அதை நாங்கள் நிரூபிக்கவே ஆச்சு. அப்படிப்பட்ட நிலையில் இந்த கரும்பு விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைச்ச போது ரெண்டாயிரத்தி பதினாறில் மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டி போடுறோம். ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு வாங்குறோம், யாருடைய துணையும் இல்லாமல் எங்கள் சொந்த காலில் நின்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எங்களுக்கு விவசாய சின்னம் கிடைக்குது. அந்த கரும்பு விவசாய சின்னத்தும் எங்களுக்கான ஒரு அடையாளமாகவே நாங்கள் கருதணும், எங்கள் ரத்தத்தின் ரத்தமாக கருதணும். ஆனால் முதல்ல விண்ணப்பம் போடவில்லை என்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி பாரதிய பிரஜா சக்தி கட்சி என்ற ஒரு கட்சி, அதோட திராவிட தெலுங்கு கட்சியும் சேர்ந்துக்குச்சு. இடையில ஒரு கூத்தாடினாங்க பார்த்தீங்களா? பத்திரிகையாளர் சந்திப்பே ஒரு கேலிக்குரிய ஒரு பத்திரிகையாளர், இந்த நூற்றாண்டுல கேலிக்குரிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததுன்னா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திப்பு தான். இப்போ அவங்க ஆறு இடங்கள்ல எங்கெங்கே போட்டிடுறாங்கன்னே தெரியல. நீங்கள் கொடுத்தீங்க கட்சியை, அது எங்கே போட்டிடுறாங்கன்னு தெரியல. ஆறு இடங்கள்ல போட்டி விடுறாங்க. சில இடங்கள்ல நாங்கள் போன இடத்துலலாம் நீங்கள் போட்டிடுறீங்களாமா, நாங்கள் விளைக்கிறேன்னு சொன்னாங்க. மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. இப்படி அவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டீங்க. அப்புறம் எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வழக்கு போட்டோம். அந்த வழக்கு போட்ட அந்த நாட்கள்லாம் மிக கடினமான நாட்கள் எங்கள் நாம் தமிழர் தம்பிகளுக்கும் தொண்டர்களுக்கும். அது என்ன, எப்போ கைபேசி எடுத்து ஏதாவது விடிவு கிடைச்சிடாதான்னு நினச்சிட்டே இருந்தோம், கிடைக்கல. இது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி என்பதை நாங்கள் அறிவோம். பிறகு எங்களுக்கு கொடுத்த சின்னம் மிக பொருத்தமான சின்னமாக இப்போ உணர்றோம். அதாவது ஒளி வாங்கி மைக். அது இல்லாமல் எந்த நாட்டு தலைவரும் நாட்டிலே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியதாக வரலாறே இல்லை. அம்பேத்கர் பேசுனதும், காமராசர் பேசணும், ஏன் நம்ம கலைஞர் திமுக உருவாக்குனதும், அறிஞர் அண்ணா தன் மேடை பேச்சால் உருவாக்கி த திமுகவுக்கு பெரிய வளம் சேர்த்ததும் இந்த மைக் முன்னாடின்னு தான். அதை பதிமூணு ஆண்டுகளாக மக்கள் முன்னேற்றத்துக்காக மட்டுமே பயன்படுத்தியவர் செந்தமிழர் seeman. அதனால் அது எங்களுக்கு ஒரு பொருத்தமான சின்னமாக இப்போ கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் பொருத்தமான சின்னமாக இப்பொழுது எங்களுக்கு ஒளி வாங்கி சின்னம் பயன்படுது.
இப்போ வந்து தென் சென்னை வந்து மழை வெள்ளத்தால் ரொம்பவே பாதிக்கப்பட்ட பகுதி. ஒவ்வொரு வருஷமே மழை வெள்ளம் வந்தால் முதல்ல பாதிக்கப்படுற பகுதி இதுதான். இப்போது வருங்காலங்களில் இதுக்கான திட்டங்கள் ஏதாச்சும் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா?
இந்த
இந்த குறைகளை போக்குறதுக்கான திட்டங்கள் கையில் இருக்கா?
அதுதான் அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த சதுப்பு நிலத்தை குப்பை மேடாக ஆக்கிட்டாங்க. நேற்று கூட நம்ம இதில் பேர பரப்புரையில் பேசினார் seeman. இப்போ நீங்கள் எங்ககிட்ட ஆட்சி கொடுத்தா கூட அதை நாங்கள் மா மாற்றுறதுக்கு ரொம்ப பெரிய கடினம். இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் அந்த பரப்பு. சென்னை மாநகரத்தில் தம்பி எல்லா இடத்துலையும் மழை பொழிஞ்சாலும் அந்த இடத்துல போய் எல்லாம் இழுத்துக்கும், அந்த அளவுக்கு பரப்புடையது அது. அந்த சதுப்பு நிலம் அப்படியே நீர் பிடிப்பு பகுதி அதெல்லாம். அதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு புவியியல் அறிவு இல்லாமல். நாம் காமராஜரை பற்றி பேசும்போது சொல்லுவோம், படிக்காத மேதைன்னு பேசுவோம். ஆனால் அவர் காலத்திலே கட்டிய அணைகள் எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்க. வரலாற்றில் நம்ம காமராஜர் பற்றி கட்டுரை எழுதும்போது மாணவர்கள் எழுதுவாங்க. அதே போல் அணைகள் கட்டப்பட்டதா, ஏரிகள் தூர்வாரப்பட்டதா, இந்த சதுப்பு நிலம் இது வந்து வளமான ஒரு நீர்பிடிப்பு பகுதின்ற அறிவு இருந்ததான்னா அந்த அரசியல் அறிவு இல்லை. அந்த அந்த வரைபடத்தை எடுத்துக்கணும், அப்படியே புவியியலை அப்படியே பார்க்கணும், சென்னையினுடைய புவியியலை பார்க்கணும், எங்கெங்கே ஏரி இருக்குது, எங்கே குளம் இருக்குது, எங்கே இருக்குன்னு. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு அரசியல் தலைவர் பிறந்த நாள் விழா, கலைஞர் பிறந்த நாள்ல ஐம்பது அறுபத்தெட்டாவது பிறந்த நாள் அறுபத்தெட்டு லட்சம் மரக்கன்றுகளை நடுவோம், நட்டுடுறாங்க. அப்புறம் அந்த தண்ணி ஊற்றுறாங்கன்னு யார் பார்க்குறது? அதெல்லாம் விளம்பரமாக இருக்கிறது. அந்த விளம்பரமானதால இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தெல்லாம் மீட்க முடியாத ஒரு ஒரு பெரிய இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்குடி குப்பைமேடு இல்லையா, அது நெகிழி குப்பையால் இருக்குது. அந்த நெகிழி கொடுக்கறதுல இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ஏழாம் தேதி மீத்தேன் வாயு கசிந்து தீப்பொறி வந்துதான், தீ பிடிச்சுதான் அந்த அந்த வா வாயு வந்து எல்லாருக்கும் இருமலை உருவாக்குச்சான் அந்த நெகிழி குப்பை. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மீத்தேன் வாயு வெளியே வந்ததாக செய்தித்தாள் படிக்கிறோம். அதனால் ஒரு குப்பை மேடாக ஆட்சி அளிக்க வைத்து விட்டார்கள். இந்த அதெல்லாம் பெரிய மாற்றக்கூடிய ஒரு சவால்.
இப்போ வந்து சின்னம் இழப்புக்கு அப்புறம் பாஜக மேலேயும் அண்ணாமலை மேலேயும் வந்து தனிப்பட்ட வகையில் வந்து ஒரு கோபம் ஏதோ naam thamilar கட்சிக்கு இருக்கா? அதோட பிரதிபலிப்பாக தான் செல்ற இடம் எல்லாமே வந்து கொஞ்சம் seeman அவர்கள் வந்து மிகுந்த கோபமான சில வார்த்தைகள் எல்லாமே வெளிப்படுத்துறாரு.
தனிப்பட்ட கோபமே எங்களுக்கு எப்பவுமே இருந்ததில்லை தம்பி. நம்ம seeman உடைய பேச்சு நீங்கள் ரொம்ப நல்லா கவனிக்கலாம். தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறதே அவருக்கு ரொம்ப பிடிக்காத ஒன்று. இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன்னு, நம்ம பாஜகவில் ரகு இவர் இருந்தார் இல்லையா, அவரை பற்றி ஒரு காணொலி வந்தது இல்லையா, பாஜக உறுப்பினருடைய ஒரு காணொலி வந்து வந்தது, அது அண்ணாமலையே வெளியிட்டார் இல்லையா. அப்போ கூட அது ஒரு சமூக, அதை பற்றி கேட்குறாங்க seeman ட்ட, சமூக குப்பைன்னு சொன்னார் அதை. அதனால் தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறது எங்களுக்கு இல்லை. எங்களுடைய சின்னத்தை பாடுபட்டு நாங்கள் மனசுல நிற்க வைக்கிற ஒரு சின்னத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, சரி, எடுக்கிற நீங்கள் யாருன்னு நாங்கள் பார்க்குறோம். பார்த்தா நாங்கள் சின்னம் கேட்டோம், எதை? புலியை கேட்டோம். அது தேசிய விலங்கு, உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் உங்கள் சின்னமாக நீங்கள் வைத்து கொண்டிருக்கிறது தேசிய மலர் தாமரை. புரியுதா? இப்ப அந்த நான் முன்னாடி அதான் கேட்கிறேன், முன்னாடி அந்த கேள்வி யாருமே கேட்கல. பாஜக வந்து தேசிய தேசிய மலரை வைத்துக் கொள்ளக்கூடாது, அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டம். ஏன்னா அது தேசிய மலர். அந்த தேசிய மலரை தாமரையை உங்களுக்கு சின்னமாக ஆக்கிவிட்டு எங்களுக்கு இந்த சின்னத்தை மறைப்பதற்கான உள்ளடி வேலைகளை செஞ்சுட்டு வெளிப்படையாக எங்களை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள் என்ற கேள்விதான் கோபம் வருது தவிர தனிப்பட்ட தாக்குதல் எப்பவுமே சொல்ற சகோதர தலை தம்பி அண்ணாமலை தம்பி அண்ணாமலை தான் சொல்லுவோம். எப்போதுமே எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துலையும் எந்த கட்சிக்காரன்ட்டையும் எங்களுக்கு எந்த வித வேறுபாடும் கிடையாது. மக்கள் நலன் வந்துட்டீங்களா அது நேர்மையாக போகும். இப்பொழுது கூட seeman நேற்று பரப்புரையிலே சொன்னார், நிச்சயமாக நான் வழக்கு தொடுப்பேன். தேசிய மலர் தாமரைத்தான் உங்கள் சின்னமாக இருக்க வேண்டும் நான் வழக்கு தொடுப்பேன். அந்த வழக்கில் உங்களுக்கு தாமரை கொடுத்தா எனக்கும் புலியை கொடுத்துரு அப்படின்னு கேட்பேன்னு சொல்லிட்டார்.
சின்னமும் இல்லை ஓட்டும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆமாம், எல்லாரும் சொல்கிறது தானே. பார்க்க தேர்தல் வந்து முடிவு வரும்போது பாருங்கள். நீங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா அரியலூர் பக்கம் ஜெயங்கொண்டத்தில் பார பாரதிய ஜனதாவுடைய தமிழ்நாட்டு தலைவர் அந்த பதவியில் அவர் வந்து கேசவ விநாயகம் அவருடைய காரில் ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் ரெண்டு கோடி கைப்பற்றிருக்கிறாங்க. இது ஏதோ தூத்துதலுக்காக சொல்லப்போ செய்தித்தாளில் வந்தது. தேர்தல் ஆணையம் கைப்பற்றிருக்குது. சரி, இந்த நடவடிக்கை கைப்பற்றிட்டீங்க, வாங்கிட்டீங்க, வச்சுட்டீங்க, என்னாச்சு? தேர்தல் ஆணையம் என்னது? ஒரு தனிப்பட்ட தன்னாட்சி உடைய அதிகாரம் உடையது. தன்னாட்சி அதிகாரம் தானே. ஏன் ரெண்டு கோடி சிக்கியிருக்க அந்த பாரதிய ஜனதாக்கு நீங்கள் கொடுத்த அழுத்தம் என்ன? அழுத்தம் என்ன? இந்த கேள்வி நான் ஊடகவியலாளருக்கு வைக்கிறேன். செய்தித்தாள் வந்த செய்தி தான் நான் குறிப்பிட்றேன். ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ரெண்டு கோடி. நீங்கள் யார்? மோடி, நம்ம மாபெரும் மதிப்புக்குரிய பிரதமர், பாரத பிரதமர். உங்கள் கட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு ஆள் ஐநூறு கோடி நோட்டை ரெண்டு கோடியை கொண்டு போகிறான், அதை பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு உங்களுடைய குரல் என்ன? இதுதான். எதை நீங்கள் சிந்திங்க. அவ்வளோ. இந்த இதை இதை வெளிப்படையாக செய்யப்படுகிற அநாகரிக செயல், வெளிப்படையாக விலைக்கு வாங்குகின்ற மக்கள், இது எங்கே போய் நிற்கும்னா மிகப்பெரிய புரட்சி வெடிக்க போகுது. அன்னைக்கு தான் இதை அடங்க போகிறாங்க.
naam thamilar வந்து bjp யை மட்டும் விமர்சிக்கிற மாதிரி ஒரு போக்கு இருக்கு. திராவிட எதிர்ப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லிய போக்கு கடைபிடிக்கிற மாதிரி இருக்கு களத்தில்.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதால அது தெரியல பொழுது அந்த மாதிரி ஒரு செயல்பாடு எங்ககிட்ட இல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் திராவிடம் அழிய வேண்டும். அதாவது மொழி இனத்தோடு இப்போ எல்லாருமே எங்கிட்ட கேட்டாங்க, மாநில உரிமைகளை பேசுகிற கட்சி தான் மத்தியிலே பாராளுமன்ற உறுப்பினராக போகணும். மாநில உரிமைகளை எவன் அழுத்தி பேசி பேசுகிறானோ அவன் பாராளுமன்றத்துக்கு போகும்போது தான் மாநில உரிமைகளை பேச முடியும். மாநில உரிமைகளை அடகு வைத்த கட்சியாகத்தான் நாங்கள் திமுக பார்க்குறோம். புரியுதுங்களா? இது மா பாஜகவை மானுட குலத்துக்கே எதிரின்னு தான் நாங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி திமுகவுடன் மெத்தனை மெதுவான பேக்கப்பா அப்படி பார்த்தா என்ன சொல்ல, பங்காளிங்க எங்களுக்கு அவ்வளோதான். திராவிடர்கள் என்ன சொல்லுங்க, பங்காளிங்கன்னு சொல்லியிருப்போம் தவிர எதிர்ப்பதில் நாங்கள் எந்த விதத்துலையும். ஏன்னா என்ன நீங்கள் எதிர்ப்பதில் பார்க்க போனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலை வைப்போம் என்று சொன்னதுக்கு யார் எதிர்த்தது?
சிலையோட
கடற்கரையில் சிலையை வைத்தால் உடைப்போம் சொன்னோம் இல்லையா? அது யார் எதிர்த்தது? யார் எதிர்த்த அந்த செயல்? அதிமுகவுடைய மணல் கொள்ளையை பற்றி பேசுனது யார்? மேடையில் எடப்பாடி ஆட்சியில் பேசுனது யார்? துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு வந்து நான் செய்தித்தாளில் பட்டு படித்து தான் தெரிந்து கொண்டேன்னு எடப்பாடி சொன்னார். அதை முத முதல்ல மேடையில போட்டு உடைச்சது யார்? செந்தமிழர் seeman.
அதில் திராவிட கட்சிகள் ஒழிந்து தமிழ்நாட்டினுடைய இனமானம் காப்பாற்ற வேண்டும் தான் முக்கியமான நோக்கம்.
இப்போ வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து களத்துக்கு போகிறாங்க, மக்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ naam thamilar கட்சியும் களத்தை சந்திக்குது. மக்கள்கிட்ட எந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு மனப்போக்கு இருக்கா? எந்த மாதிரி களம் மக்களுக்கு நாம் தமிழருக்கு சாதகமான களம் இருக்கா? இல்லை அதே மக்கள் எதிர்ப்பு naam thamilar மேலேயும் இருக்கா?
நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பு வர்றதுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. அதனால் எதிர்ப்பு வர்றதுக்கு இதுவே இல்லை. அவங்களுக்கு எதிர்ப்பு வர்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிக்கிட்டேருந்து எதிர்ப்பு வரல, அவங்க கட்சிக்கிட்டேருந்து எதிர்ப்பு வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மயிலாப்பூரில் பாரதிதாசன் நகரில் நான் பரம்பரை திமுககாரன், ஆனால் என்னை ஏன் வந்து பார்க்காம போற, நீ உள்ள ஏன் வரல, வர முடியலப்பா அதனால வரலன்னு தாய் இப்படி பதறி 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 பேசுறாரு. அங்கே கவுன்சிலராக அவர் உட்காந்துருக்காரு தமிழ்ச்சி பக்கத்தில், அம்மா தமிழ்ச்சி பக்கத்தில் நிற்கிறவர் அப்படியே கொளறி குளறி பேசுறாரு. அப்போ சொல்கிறாங்க, நான் பரம்பரை திமுககாரன், என்ன நீ பார்க்காம போறீங்களே, எப்போதான் எங்க துயரை துடைப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதான் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட மோதுறவங்க அவங்க கட்சிக்காரங்களே. அப்போ எந்த அளவில் அவங்க பலவீனமாக மக்கள் நலம் சார்ந்ததாக ஆட்சி நடத்தலைன்னு தெரியுது பாருங்க. ஒன்று. ரெண்டாவது பாஜக. பாஜகனால இப்படி பார்த்தா கூட இப்படி திரும்பி போகலாமான்னு நினைக்கிறாங்க. புரியுதா? அண்ணாமலை எவ்வளவோ புரண்டு புரண்டு பார்க்குறாரு, நான் தான் இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துருவேன்னு. இதுவரை பாரத பிரதமர் எங்கெங்கெல்லாம் வெளிநாடுகளை சுற்றி கொண்டிருந்த பாரத பிரதமர் நாலு முறை வந்துட்டார். இன்றைய செய்தித்தாளை படிக்கிற இன்னும் நாலு முறை வரப்போறாராம். ஒரு பாரத பிரதமருக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்திருக்கணும்? மழைநீர் வெள்ளத்துல கஷ்டப்பட்டாங்களே, அந்த நவம்பர் மாதத்துல வந்து எங்களுக்கு துன்பத்தை துடைச்சிருந்ததுன்னா போதும். வணக்கம் தமிழர் வணக்கம் மட்டும் சொல்லிட்டா போதுமா? அதெல்லாம் அதை வந்து நாங்கள் நாங்களே சொல்கிற மாதிரி பாஜகவை அவங்க வந்து திரும்பி கூட பார்க்கல மக்கள். நான் திமுகவை விரோத பா பட்டுட்டாங்க, கஷ்டப்பட்டுட்டாங்க எல்லாருமே திமுக பார்க்கும்போது. அதெல்லாம் அவங்களுக்கு எதிர்ப்பு குரல் காட்டுறாங்க. நாங்கள் செல்கிற போது ரொம்ப எளிமையாக போகிறோம். எங்களுக்கு ஒரு பொருளாதார இது வச்சுட்டு ஒரு ரெண்டு வண்டி ரெண்டு ஆட்டோ வச்சுட்டு போகிறோம். அந்த அந்த பரப்புரைக்கு போகும்போது மேல் மாடியில் ஒருத்தருக்கு கூட கையை உயர்த்தி காட்டுற seeman உடைய ஒரு பெரிய ஒரு செய்தி இந்த கையை உயர்த்துது. இந்த கையை உயர்த்தி காட்டி எங்களை அடையாளப்படுத்துகிறாங்க, வாக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற அந்த காட்சி இது வந்து ரொம்ப பெரிய ஒரு போகும் இடங்கள்லாம் இந்த வரவேற்பு இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரும்.
எங்களோடு இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி. எனக்கும் வாய்ப்பளித்து நாம் தமிழ் கட்சியுடைய எண்ணங்களை உங்கள் முன் பகிர்ந்து கொண்டதற்கு நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.